ஒரு மனுஷன் நான் நல்லா வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னால் முதல்ல நாம் பார்க்க வேண்டிய இடம் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் அதை தக்க வைக்கிற மனிதன் வாழ்ந்திருக்கான் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஆரோக்கியம் இல்லாத மனிதன் அது அற வாழ்க்கை தான். உயிர் வாழுது, ஆனால் சுகமாக வாழலை, அதுதான் விஷயம். அப்போ எந்த மனுஷனும் நான் நல்லா வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஆரோக்கியமாக இருந்தேன், சுகத்தை அனுபவித்தேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்லா வாழ்ந்தியா அப்படின்னு கேட்டால் நீ ஆரோக்கியமாக இருந்தையா, இந்த உடலை நல்லா வச்சுக்கிட்டியா, இந்த மனதை நல்லா வச்சுக்கிட்டியா அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அதுக்கு மனிதன் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பதஞ்சலி முனிவர், யோக தந்தை, அதாவது யோக குரு, அந்த மனிதன் வாழ்க்கை ஆரோக்கியமாக இருப்பதற்கு மனம் இதமாக சுகமாக இந்த உலகில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு, அந்த கடவுள் நிலையை உணர்வதற்கு யோகத்தந்தை பதஞ்சலி முனிவர் சித்தர் கொண்டு வந்த நமக்கு கொடுத்த அந்த கலை தான் யோகக்கலை. அது மனிதனுக்கான கலை, மனிதன் வாழ்க்கைக்கான கலை. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த உடல் இலகுவாக இருக்கணும், உடல் செல்கள் இலகுவாக இருக்கணும், இறுக்கமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த இரத்த ஓட்டம் இயல்பாக நடக்கும், மனதின் ஓட்டமும் இயல்பாக நடக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உடல் செல்கள் இலகுவாக இருக்கணும். அதுக்கு எந்த பயிற்சி உகந்ததுன்னா யோகா பயிற்சி தான்.
அந்த யோக பயிற்சி உடல் இறுக்கத்தை விலக்கி இலகுவாகும், மனதை இதமாகும். அப்போ ஆரோக்கியம் கிடைக்கும், தக்க வைக்கலாம், நல்வாழ்க்கை கிடைக்கும். 90 வயசுலேயும் யோகா பண்ணலாம். அந்த அளவிற்கு உடலை இலகுவாக வைத்து நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியது இந்த யோக பயிற்சி. அதனால் நாம் அந்த யோக பயிற்சியை விட்டுறக்கூடாது. உலகத்தில் எந்த மூலையில் மனிதன் இருந்தாலும் யோகாவை தொடர்ச்சியாக செய்து, தினமும் செய்து, உடல் ஆரோக்கியத்தை தக்க வைத்து, மனதை இதமாக வைத்து நல்வாழ்க்கை வாழ்வது. அப்போ யோகா எல்லாரும் தினமும் செய்து வர வேண்டும்.